திருநீர் விவகாரத்துல ஏன் Thirumavalavan அவர்கள் திரும்ப திரும்ப இவ்வளவு விளக்கம் கொடுக்கிறாரு? இது யார சமாதானப்படுத்துற முயற்சியா பார்க்கப்படுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை விசிகா யாரோட சந்திக்க இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the K Tv, நான் உங்கள் மதுமிதா. சனாதனத்தையும் அது பழமை வாய்ந்த நெறிகளையும் எதிர்க்கிறவர் தான் Thirumavalavan அவர்கள். பல மேடைகள்ல ஓப்பனாவே பேசியிருப்பாரு. சனாதனத்தை கால் வச்சா அது அகல பாதாளத்துல கொண்டு போய் சேர்த்துடும் அப்படின்னு பேசினவர் Thirumavalavan அவர்கள். இன்றைக்கு அந்த விபூதி விவகாரம் கொஞ்சம் அதிகமா பேசப்படுது. ஆனா இதுக்கு முன்னாடியே முருகர் தமிழ் கடவுளா அப்படின்னு கேட்டவர் தான் Thirumavalavan அவர்கள். பிள்ளையாரும் முருகரும் ஒன்னா பிறந்தவங்க தானே, அண்ணன் தம்பியா இருக்கிறப்ப பிள்ளையார ஏன் தமிழ் கடவுள்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, முருகரை மட்டும் தமிழ் கடவுள்னு சொல்றீங்க? ரெண்டு பிள்ளையில ஒண்ணு இந்தி கடவுள், இன்னொன்னு தமிழ் கடவுளா அப்படின்னு பல கேள்விகளை கேட்டவரு இன்னைக்கு கோவில் கோவிலா போயிட்டு இருக்கிறாரு. திருப்பரங்குன்றம் முருகர் கோவில்ல Thirumavalavan அவர்கள் நெத்தியில பட்டையும் கழுத்துல மாலையோட பார்க்கும்போது சாக்ஷாத் அந்த முருக பக்தர் மாதிரியே காட்சி தந்தாரு. அதனாலதான் மக்களும் அவர் கூட செல்ஃபி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டினாங்கன்னு நினைக்கிறேன். அது கூட அவர் போனை வாங்கி அவரே கையால செல்ஃபி எல்லாம் எடுத்து கொடுத்திருக்காரு. மத்த செலிபிரிட்டி மாதிரி போனை வாங்கி புடிங்கி உடைக்காம விட்டாருன்னு நம்ம அவரை பாராட்டணும். ஆனா ஏன் இவரு இவ்வளவு விமர்சிக்கப்படுறாரு அப்படின்னா, அந்த போட்டோ எடுக்கிறப்ப விபூதி அழிச்சிட்டு செல்ஃபி எடுத்து கொடுத்திருக்கிறாரு. விபூதியை ஏன் அழிச்சாரு Thirumavalavan அவர்கள்? இந்து மக்களை எதிர்க்கிறாரா, இந்து மக்களுக்கு எதிரா அவர் செயல்படுறாரு அப்படின்னு இந்த ஒரு நிகழ்ச்சிய பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டவும் அவரை விமர்சிக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அவரே ரொம்ப ஃபீல் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏண்டாப்பா தெரியாதனமா இந்த விபூதியை அழிச்சிட்டோம் அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிருப்பாரு. அதனாலதான் உடனே செய்தியாளர்கள் சந்திப்பிலும் விளக்கம் கொடுக்குறாரு. ஏங்க நான் அவ்வளோ நேரம் விபூதி வச்சிருந்தேன், அது உங்களுக்கு தெரியல, அந்த விபூதியை அழிச்சிட்டு தான் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு ஒரு ஆதங்கத்தோட சொல்லியிருப்பாங்க. அதோட விட்டாங்களா இந்த பிரச்சனைய? இல்ல. பாஜகல முருக பக்தர் மாநாட்டுல அண்ணாமலை அவர்கள் கடுமையா விமர்சிக்கிறாரு விம கடுமையா விமர்சிக்கிறாரு Thirumavalavan அவர்களை. என்னன்னு, இப்ப விபூதி அழிச்சவரு நாளைக்கு உங்களை ஓட்டு கேட்டு வருவாரு அப்படின்ட்டு இந்து மக்களுக்கு எதிரானவர் Thirumavalavan அவர்களை அப்படின்றத காட்டுற விதமா விமர்சித்திருந்தாரு அண்ணாமலை அவர்கள். என்னடா இந்த பிரச்சனை வேற ட்ராக்ல போகுது அப்படின்ட்டு உடனே Thirumavalavan அவர்களும் பேஸ்புக்ல ஒரு விளக்கம் கொடுத்திருப்பாங்க. ஏங்க உங்களுக்கு எல்லாம் வேர்வை வராதா, அந்த மாதிரி நான் என் வேர்வையை தானே தொடச்சேன், அதை ஏன் இவ்வளவு விமர்சனமா பேசுறீங்க? வேர்வை வந்தா துடைக்க மாட்டாங்களா, நான் யதார்த்தமா தொடச்சேன், விபூதி தொடைக்கணும்னு தொடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நம்மளாம் வியர்வை வந்தா மொத்தமா தொடைப்போம், அவர் வியர்வை வந்தா விபூதி இருக்கிற இடத்த மட்டும் தொடைப்பாரு போல. பாக்குற மக்களுக்கு தெரியும் அது வியர்வையா விபூதியா அப்படின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு கட்சி தலைவர்கள் கூட எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க.
அகில பாரத் அனுமன் சேனா மாநில செயலாளர் ராமலிங்கம் அவர்கள் திருப்பரங்குன்றத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இவர் இந்த மாதிரி விபூதியை அழிச்சது இந்து மக்களை புண்படுத்துற விதமா இருக்கு, இது கலவரத்தை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு ஒரு புகாரை கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்து மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் அவர்களும் அவர் ஆறு மணி நேரம் விபூதி வச்சுட்டு இருந்தேன்னு சொன்னதே பொய் தாங்க அப்படின்ட்டு அவர் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இன்னும் அந்த விபூதி வச்ச மேட்டரை யாருமே விடாம இருக்காங்க. இதுக்கு இடையில விசிகா தலைவர் வந்து விசிகா விருது வழங்கும் விழாவில ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. புண்ணியம் கிடைக்கணும் நான் விபூதியா வச்சுக்கல, அழிச்சு அவமானப்படுத்தணும்னா விபூதியை அழிக்கல அப்படின்னு ரொம்ப ரைமிங்கா பேசியிருப்பாரு. அதே மாதிரி அவங்க அம்மா ஆர்த்தி எடுத்து விபூதி வச்சு விட்டா நான் அதை அழிக்க மாட்டேன், என் அம்மா மாதிரியே தான் என் மக்களையும் மதிக்கிறேன் அப்படின்ட்டு ரொம்ப ஆதரவா சமாதானப்படுத்துற விதமாவே அவர் பேசியிருந்தாரு. சரி, இந்த Thirumavalavan அவர்களே இதுக்கு முன்னாடி கோவில்ல இருக்கிற சிற்பங்கள் எல்லாம் ஆபாசம்னு சொல்லி பேசினாரு. அப்ப எந்த இந்து மக்களுக்கும் அது காயப்படலையா? அப்ப எந்த ஒரு விளக்கமும் கொடுக்காத Thirumavalavan அவர்கள் ஏன் இப்ப திரும்ப திரும்ப இவ்வளவு விளக்கங்கள் கொடுத்துட்டு இருக்காரு? அப்ப இது இந்து மக்களை சமாதானப்படுத்துற விதமா தானே இருக்கு. பாஜக இந்து மக்களை முன்னணியா வச்சுதான் அரசியல் நகர்வுகளை பண்ணிட்டு இருக்கு. அப்ப எங்க இந்து மக்கள் ஓட்டு எல்லாம் பாஜகவுக்கு போயிடுமோ அப்படின்ற ஒரு அச்சத்துல அதை சமாளிக்கிற விதமாதான் இவர் இவ்வளவு விளக்கங்களை கொடுத்து நான் இந்து மக்களுக்கு எதிரானவை இல்ல அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்காக தான் இவ்வளவு பேசிட்டு இருக்காரு அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் பேசிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அதே நிகழ்வுல விசிகா தலைவர் அவர்கள் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதியிலும் நான் தனியா நின்னா எங்களுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இது திமுகவை எச்சரிக்கிற விதமா தானே இருக்கு. இருநூ ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு வேணும்னு அவர் கேட்டதை திமுக கொடுக்காததுனால ஓப்பனா சொல்லியிருக்காரா, இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதியிலும் எனக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னு. இது டிமாண்ட் பண்ற விதமா மாறி இருக்கு. அப்பனா திமுக இதை ஏத்துக்கலனா விசிகா தலைவர் தவெக தலைவரோட சேர்ந்துருவாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. ஏன்னா தாவேக்காவோட கூட்டணி அமைக்கிறவங்களுக்கு ஆட்சியில பங்குன்னு அந்த தலைவர் விஜய் அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. அப்ப இப்ப என்ன முடிவு எடுக்க போறாருன்னு தெரியாம மக்களும் குழம்பிருக்காங்க, பாவம் அவரும் குழம்பி இருக்காருன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல சுவாரஸ்யமான அரசியல் தகவல்களோடு அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.